ஆவடி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கே பாண்டியராஜன் ஓ பன்னீர்செல்வம் அணியில் நீடிப்பது குறித்து மக்களிடம் கருத்துக்களை கேட்டறிந்தார். இதுகுறித்து பாண்டியராஜனுடன் நமது செய்தியாளர் விக்னேஷ் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
நேற்று பல்வேறு அமளிகளுக்கிடையே நடைபெற்று முடிந்த சட்டமன்றத்தில் வாக்கெடுப்பின் தீர்மானத்தின் போது பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்கள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவளித்ததை தொடர்ந்து அவர் தன் முதல்வர் பதவியை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்.
வாங்க.
இந்த சூழலில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கக்கூடிய ஆவடி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மாஃபா பாண்டியராஜன் தனது அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து தனது சொந்த தொகுதி மக்களிடையே கருத்துக்களை கேட்டறிந்து வருகிறார். இந்த சூழலில் அவரிடம் சில கேள்விகளை கேட்கலாம். சார், ஏற்கனவே நீங்கள் இந்த மக்களுடைய விருப்பத்தின் பேர் தான் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவு தெரிவிச்சீங்க. இப்போது தற்போது மக்களிடையே கருத்துக்களை கேட்க வேண்டியது அவசியம் என்ன சார்?
இன்னைக்கு கருத்துக்கள் கேட்கறது மட்டும் இல்லை, பொதுவாக இன்னைக்கு தொகுதியில் நிறைய நிகழ்ச்சிகள் இருக்குது. அதுக்காக தான் வந்திருந்தேன் ஆவடிக்கு. இங்கே பெருவாரியான மக்கள் இந்த சூழ்நிலையில் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆட்சி மீண்டும் மலர வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இருக்காங்க. இப்போது வந்திருக்கிற அரசாங்கம் கண்டிப்பாக புரட்சி தலைவி அம்மா அவர்களின் அரசு அல்ல என்பது எங்களுடைய ஆழ்ந்த கருத்து. கண்டிப்பாக கட்சியும் ஆட்சியும் ஒரு குடும்பத்தின் கீழ் செல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் எடுத்த நிலைப்பாடு இது. கண்டிப்பாக மக்களிடையே பேராதரவு இருக்குது இந்த நிலைப்பாட்டுக்கு. இன்று அநேகமாக கவர்னரையும் சந்திக்க போகிறோம். இன்னைக்கு முக்கிய நிர்வாகிகள் திரு OPS அண்ணன் தலைமையில் கவர்னர் மீண்டும் சந்திக்க போகிறோம். பல நிலைப்பாடுகள் நேற்று நடந்த நிகழ்வுகள் உங்களுக்கு தெரியும். குறிப்பாக ரகசிய வாக்கெடுப்பு நடத்தாதது, அதோட 5 நாட்கள் தள்ளி இதை வைக்கணும், அவங்களுக்கு சுதந்திரம் அளித்து விட்டு நடத்தணும் அப்படின்றதுலையும் எங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கும். அதை மீண்டும் கவர்னர்கிட்ட வலியுறுத்துவோம். அன்னைக்கு கட்சி முழுமையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முழுமையாக திரு OPS அண்ணன் அவர்கள் தலைமையில் அணிவகுத்து நிற்கிறது. அது இங்கே நீங்கள் பார்க்குறதே ஒரு முக்கியமான உண்மையாக இருக்கும். எலெக்ஷன் கமிஷன் இப்போ அவங்க கொடுத்துருக்கிற அந்த நோட்டீஸ் இன்னும் 8 நாளில் அவங்க பதிலளிக்க வேண்டியிருக்கு. அதற்குள் பொதுக்குழுவில் மற்றும் செயற்குழுவில் எந்த அளவுக்கு எங்களுக்கு வலிமை இருக்கிறது என்பது எலெக்ஷன் கமிஷனுக்கு கண்டிப்பாக புரியும். இரட்டை இலையை கண்டிப்பாக மீட்டெடுப்போம். கண்டிப்பாக கட்சியை புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் வழி நடத்துவதற்காக எல்லா விதமான முயற்சிகளையும் எடுப்போன்றது உறுதி கூறுகிறேன்.
சார், அதே மாதிரி சற்று நேரத்திற்கு முன்னதாக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அவருக்கு ஆதரவு தெரிவித்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஆளுநரை சந்திச்சிருக்காங்க. இந்த சூழலில் நீங்கள் எப்போ போய் சந்திக்க போறீங்க? என்ன மாதிரியான கோரிக்கைகள் ஆளுநரை வலியுறுத்த போறீங்க சார்?
சரி, நாங்கள் சொன்ன மாதிரி தர்மயுத்தம் தொடங்கிவிட்டது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கிளையிலையும் கட்சி நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள், அடிமட்ட தொண்டர்கள் எல்லாருக்குமே அந்த உணர்வு இருக்குது. உங்களுக்கு தெரியும், புரட்சித் தலைவர் அவர்கள் வடிவமைத்த நமது கட்டமைப்பு, நம்ம கான்ஸ்டிடியூஷன், அரசியல் அந்த கான்ஸ்டிடியூஷன் வந்து எங்களுக்கு ஒவ்வொரு அடிப்படை உறுப்பினருக்கும் தனது பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கும் உரிமை புரட்சித் தலைவர் அவர்கள் விட்டு சென்றிருக்கிறார். அந்த தேர்தல் அடுத்து அடுத்து நடக்கிறதுக்கு நாங்கள் ஏற்பாடு செய்ய போகிறோம். எலெக்ஷன் கமிஷன் நாங்கள் கேட்டிருக்கிறதும் அந்த கோரிக்கை தான். எந்த நிலையிலும் இரட்டை இலை முடங்காமல் அது திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் தலைமையில் இயங்கும் கழகத்துக்கு கிடைக்கணும் அப்படின்றது எங்களுடைய ஆர்வம். அதுதான் நாங்கள் விரும்புகிறதும் கூட. அதுக்கு வந்து முதல் வேள்வி வந்து கண்டிப்பாக கட்சி தேர்தல். அந்த கட்சி தேர்தல் வெகு விரைவில் நடத்துவதற்கு எலெக்ஷன் கமிஷன் சூப்பர்விஷனோட நடத்துறதுக்கு நாங்கள் முயற்சி செஞ்சிட்ருக்கோம். சாயந்தரம் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை அறிவிக்க போகிறாங்க. குறிப்பாக பிப்ரவரி 24 அம்மா பிறந்த நாள் அன்னைக்கு அதை ஒவ்வொரு கிளையிலும் கொண்டாடுவதற்கு மிகப்பெரிய அளவில் ஏற்பாடுகள் செஞ்சிட்ருக்கோம். இதெல்லாம் வந்து இன்று சாயந்தரம் ஒரு 6 மணி அளவில் அறிவிக்க போகிறோம்.